கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நான் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை பேச போகிறார் என்று பார்ப்போம். உபாகமம் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பாக போகிறேன் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு ஒரு காரியத்தில் போறீங்களா, அந்த காரியம் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அதை ஆயத்தம் பண்ணி வைக்க போகிறார் கர்த்தர். ஆகையால் நீங்கள் போகும்போதே அங்கே போய் நின்ன உடனே இந்த காரியம் சுலபமாக முடிய போகுது. அந்த மாதிரி இன்னைக்கு உள்ள நிகழ்ச்சி உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் அந்த போகிறதுக்கு அந்த முன்னோட்டி அவர் சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, பயப்படாத, அந்த காரியத்தில் நான் இருக்கிறேன், நான் முன்னோட்டியே போய் அந்த காரியத்தை சரி செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நீங்கள் கலங்காதீர்கள். எந்த காரியம் சென்றாலும், எந்த நிகழ்ச்சிகள் நீங்கள் போனாலும், எல்லா ஒரு நல்ல காரியத்திலே தடைப்பட்டு இருக்கிறதா, அந்த தடைகளெல்லாம் நீக்கி அவர் முன்கூட்டியே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவர் ஆயத்தம் பண்ணி அதை வைத்து அவர் சொல்கிறார், நான் முன்பாக போகிறேன் அப்படிங்கிறார். நான் உனக்கு முன்பாகவே சீக்கிரம் சென்று அந்த காரியத்தில் நிறைவேற்றி உன்னுடைய கவலைகளை நீக்கி, அவர் சொல்றார், நீ கவலைப்படாத. அதனால் அவர் கவலைகளை நீக்கி அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் தினமும் கேட்டுக்கொண்டு போகும்பொழுது உங்களுடைய மனம் எப்பொழுதும் லகுவாக இருக்கும். உங்களுடைய மனம் பலப்பட்டு உங்களுடைய குறைவில்லாமல் சந்தோஷத்தோடு நீங்கள் இருப்பீங்க. ஆகையால் உங்களை விட்டு விலகாத கர்த்தர் என்றும் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.